இந்த உலகத்தோட முதல் காதல் கதையை பத்தி பார்க்கலாம். சதி சிவன். சதி தக்ஷனோட செல்ல மகள், பிரம்மனோட பேத்தி. சதி குடும்பத்துக்கும் சிவனோட குடும்பத்துக்கும் ஆகாது. சதி தாத்தா பிரம்மன் தலையை வெட்டினதால தக்ஷனால விஷ்ணு சிலையை கோயிலுக்குள்ள வைக்க முடியல. முனிவர் தக்ஷன் கிட்ட சிலை ஃபுல்லா முழுமையாகல, கைலாய மலை பக்கத்துல சிறந்த மலர் வச்சா ஒரு வேளை விஷ்ணு சிலை கோயில் உள்ள போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. சதி உதவி செய்யறேன்னு கைலாய மலை பக்கம் போகும்போது அங்க இருக்கிற முனிவர் வந்து மலையை தொட்டு பார்க்க சொல்ல சதி சிவன் சிலை வச்சாதான் விஷ்ணு சிலை முழுமையாகி கோயிலுக்குள்ள போகும்னு பாக்குறாங்க. சிவன் சிலை வச்சதுனால விஷ்ணு சிலை இப்ப கோயிலுக்குள்ள போயிடுச்சு. கோபமா தக்ஷன் சிவன் யார் கூப்பிட்டாலும் வருவாருன்னு கேட்க வில்வையில வச்சு சதி வேணும்னா கூட சிவன் காட்சி அளிப்பார்னு சொல்றாரு. அனுமதி இல்லாம சிவன் சிலையை வச்சதுக்கு 1,00,000 தாமரை மலர்ல விஷ்ணு பேரை எழுத சொல்றாரு. ஆனால் சதி சிவன் பேரை எழுதுறாங்க. சதி கலப்பா இருந்ததுனால தக்ஷன் சதியை மன்னிச்சு சாப்பாடு ஊட்டுறாரு. சிவன் பேரை எழுதின தாமரை மலரை எடுக்க நந்தி வர பார்த்த தக்ஷனும் சிவன் சதி அவரிடம் இருந்து பிரிக்க முயற்சி செய்றாருன்னு சதியை எச்சரிக்கிறாரு. புயல்னால சிவன் பெயர் எழுதின தாமரை மலர்கள் கைலாய மலை நோக்கி அதாவே சிவனை சென்று அடைகிறது. சதி அந்த பனி புயல்ல மாட்டிக்கிறாங்க. சதியை காப்பாத்துறதுக்கு சிவன் பனி புயலை திருசூலத்தால நிறுத்துறாரு. அப்ப வந்து சிவன் சதியை தொடும் போது கைரேகை சதி மேல ஒட்டிக்குது. ஆபத்துல காப்பாத்தின சிவனை எண்ணி சதி கொஞ்சம் கொஞ்சமா காதல் வலையில விழுறாங்க. சிவன் தன்னை காப்பாத்தினதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க சதி. அடைந்த சதியோ முனிவர் கிட்ட சிவனை நான் ஏன் நினைக்கிறேன்னு கேட்க முனிவர் ஆதிபராசக்தி சிவனுக்குள்ள இருக்கிறதாவும் பிரபஞ்சத்தை படைக்க ஆண் பெண்ணை பிரிக்க சக்தி சிவன் பிரிஞ்சாங்கன்னு சொல்றாரு. அப்போது தக்ஷன் சக்தி கிட்ட தவம் இருந்து ஆதிபராசக்தி தக்ஷன் மகளாக பிறக்க வேண்டும்னு வரம் பெற்றாராம். தக்ஷன் சபையில சதி நடனம் ஆட சிவனும் கூட இருந்து ஒன்றாக நடனம் ஆடுறாங்க. எல்லாருமே அதிர்ச்சியாகி தக்ஷன் சதின்னு கத்த பாதியிலே சதி மயங்கி விழுந்து கோமாக்கு போயிடுறாங்க. முனிவர் சதிய சிவனால மட்டும்தான் காப்பாத்த முடியும்னு சொல்ல தக்ஷன் பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி சதியை காப்பாத்த முயற்சிக்கிறாரு. சிவனே காட்சியளித்து சதியை வந்து காப்பாத்துறாரு. ஏன்னா பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தினா மற்ற உயிரினங்கள் பாதிக்கப்படும்னு சொல்லி அந்த சிவனே வந்து சதியை காப்பாத்துறாரு. சிவனும் சதி ஒன்னா இருந்து பார்த்த தக்ஷன் தப்பா புரிஞ்சுக்கிட்டு சதியை கொல்ல முயற்சிக்கிறாரு. அப்ப சிவன் வந்து தடுத்து காப்பாத்திடுறாரு. அதனால் கோபம் அடைந்த சிவன் தக்ஷனை தாக்கும் போது சதி வந்து காப்பாத்திடுறாங்க. இதனால தக்ஷன் சதியை மன்னிச்சு ஏத்துக்கிறாங்க. சதிக்கு மாப்பிள்ளை பாக்குறாங்க. சதி வேறொருத்தரை திருமணம் பண்ணா அந்த ஆதிபராசக்தி பிரபஞ்சத்தை அழிக்க நேரிடும்னு எச்சரிக்கிறாங்க. மகனோட முகம் பாதி தழும்பு இருக்கிறதுனால இந்த திருமணம் வேணான்னு சொல்றாங்க. பிரம்மன் சொல்ற சிற்பினால முகத்தை மாத்தி அமைக்க முடியும்னு சொல்றாங்க. சிற்பி கூட சதி இருக்கணும்னு சொல்றாங்க. நான் சிற்பி ரூபத்துல வந்திருக்காருன்னு சதிக்கு தெரிஞ்சு போச்சு. சிவன் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்றதுக்கு உதவுறாருன்றத நினைச்சு சதி ரொம்ப வருத்தப்படுறாங்க.